டபுளு லெஃப்ட்டுடா, ரைட்டுக்கு வாடா. அடே என்ன விட்டுறாதடா.
ஓகே, எப்போதுமே விழுந்துடுறானே.
யாரு வந்திருக்கிறதுன்னு பாரு, உனக்கு உதவியா இருப்பா.
ஹலோ, எப்படி இருக்கீங்க?
ஹே ஹேலிமாய், நீங்க வந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
வாவ், அந்த தும்பிக்கையை பாரு. என்னுடைய மான்ஸ்டருக்கு இது சூப்பரா இருக்கும்.
ட்ரீ ஹவுஸ் வேலை இப்போ முடிஞ்சுது. நீங்க தான் ரொம்ப பெஸ்ட்.
நம்ம எப்போதுமே பெஸ்ட்.
நம்ம எப்பவுமே
ஆ ஆ, உங்க கண்ணுக்கு நான் தெரியுறேனா? ஹலோ டூர் கைட், நான் உங்களை தான் ஒரு மணி நேரமாக தேடிக்கிட்டு இருக்கேன். கையை கொடுங்க, எழுந்துருங்க.
என்னோட பேரு லக்காங்க. உதவி வேணுமா?
இந்த டூரில் உங்களோட புது ட்ரீ ஹவுஸை பார்க்கலான்னு வந்தேன்.
கண்டிப்பா பார்க்கலாங்க. ஒரு நிமிஷம், நான் அதை பத்தி வெளியே சொல்லலையே. ட்ரீ ஹவுஸை பத்தி எப்படி தெரிஞ்சுது? உன்னை எங்கேயோ பார்த்துருக்கனே.
அது வேற ஒன்றும் இல்லை, நீங்கள் ரொம்ப பிரபலமானவர்ல, அதனால தான் கரெக்டாக சொன்னேன். எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியல.
என்னது? ஆமா ஆமாப்பா, நான் ரொம்ப பிரபலமானவன் தானே. சரி வா போலாம், இந்த பக்கமா போகணும்.
ஓ ஓ ஓ ஓ ஓ, இந்த பாபு எங்க போனா? இவனை தேடுறது ஒரு வேலையா போச்சு. ம். ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ, உன் கையில் இருக்கிறது வேணும். ஏய், தொடாத, தள்ளிப்போ தள்ளிப்போ. ஏன்னா இது ரொம்ப விலை உயர்ந்தது.
ஹேய் நீ கிளம்பு. இந்த பக்கமா வாங்க. உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா என்னைய கூப்பிடுங்க.
கண்டிப்பா. நான் தூங்குறதுக்கு முன்னாடி குங்ஃபூ பிராக்டிஸ் பண்ணிட்டு தான் நான் தூங்குவேன். ஈயா who who yeah who who yeah யா.
<laughs>
இவனை எங்கேயோ பார்த்துருக்கனே.
ஹே லக்கா,
ஓ
இங்க நான் தெரியாம ஒரு பொருளை உடைச்சிட்டேன். இங்க வந்து பாருங்க. இப்போ இந்த இடத்துக்கு அந்த யானை வந்து தான் ஆகணும். <laughs>
முடிஞ்சுதுப்பா.
வாவ், சீக்கிரமா பண்ணிட்டீங்க.
வேற ஏதாச்சும் வேணும்னா கூப்பிடுப்பா.
ஓ கண்டிப்பா, உதவிக்கு நன்றி. ஆ ஆ ஆ ஆ ஐடியா. அச்சோ லக்கா, இந்த கூரை உடைஞ்சு போச்சு. அது சரி, இந்த ட்ரீ ஹவுஸை பேப்பர்லையா கட்டினீங்க?
இல்ல இல்ல இல்ல, அப்படி இல்ல. நான் இதை சரி பண்ணிடுறேன். எப்படி உடஞ்சுது?
ஏன் இப்படி ஆகுது? ரொம்ப உயரமா இருக்கே. உங்களுக்கு உதவி தேவைன்னு நினைக்கிறேன்.
ரொம்ப நன்றி. இன்னும் கொஞ்சம் மேல முடிய போகுது. இன்னும் கொஞ்ச நேரம் தான்.
நீங்க யானையை விட வெயிட்டா இருக்கீங்க.
முடிஞ்சுதுப்பா. ஓ,
சரியா ஒட்டாம வந்துட்டேனே.
என்னது?
ஒன்றும் இல்லை, இந்த ரூஃபு கம் போட்டு ஒட்டின மாதிரியே இருக்கு.
சரி, உதவிக்கு நன்றி. பாய்.
இதோட வேலையை காட்டுறேன். அப்பதான் அந்த யானையை இங்கே கூப்பிடுவான்.
நல்ல வேலை சரி பண்ணிவிட்டேன்.
ஓ லக்கா, இப்போ வந்து என்ன காப்பாத்து.
இப்போ என்ன பண்றது?
யாராவது என்ன காப்பாத்துங்க.
ஹே எலிமை,
வேலை முடிய போகுது. 5 4 3 2 1. உன் பரிசுக்கு ரொம்ப நன்றி. ஏய் டீக்கி, மரியாதையாத. இதுக்கு பதிலா வாழைப்பழத்தை வச்சுக்கோ, எடுத்துக்கோ. ஏய் ஓடாத, நில்லு.
எலிமை, எனக்கு என்னாச்சு?
என்னோட தும்பிக்கை அது பலவீனம் ஆயிடுச்சு.
அவனுக்கு எப்படி சீக்கியோட பேரு தெரியும்? கலெக்டர்?
அதை தொடாத, தள்ளிப்போ. சரியா ஒட்டாம விட்டுட்டு வந்துட்டேன். அதாவது அதை சொன்னேன்.
இது இவன் தானா?
ஏ லக்கா, இங்க ஏதாவது பிரச்சனையா உனக்கு?
எலிமை பலவீனம் ஆயிட்டா. அந்த ரெக்ஸ் வெக்டர் டூரிஸ்டா மாறு வேஷத்துல இருக்கான், போய் கண்டுபிடிங்க.
எனக்கு உதவி செய்யுங்க ப்ளீஸ்.
ரெக்ஸ் வெக்டரா?
சிக்கி கிட்ட தான் கலெக்டர் இருக்கு. சீக்கிரமா ஏதாச்சும் பிளான் போட்டாகணும். ஆமா
சீக்கிரம் லக்கோ, இப்படியே யோசிச்சா எதுவும் நடக்காது. ஏதாவது பண்ணு.
இருடா, என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு, விடுறா.
கிட்ட வாங்கப்பா, முதல்ல நாம நடிக்கணும், அதுக்கப்புறமா.
யார் நீ? என்னை விட்டுடு. சொல்லியே ஆகணுமா? நான் தான் ரெக்ஸ் வெக்டர். நல்லா ஏமாந்தியா?
சிக்கி, எலிமை ட்ரீ ஹவுஸ சரி பண்ணிக்கிட்டு இருக்கா, உதவி செய்.
பப்ளு
ஏய் சிக்கி, எங்க இருக்க?
ட்ரீ ஹவுஸை சரி பண்றாளா?
சீக்கிரம் வா, உன்னதான் கூப்பிடுறா, வா.
அவளுடைய தும்பிக்கை பலத்தை எடுத்துட்டேனே. போய் இன்னொரு முறை செக் பண்ணிடலாம்.
பாத்து ஏலி.
ரெக்ஸ் வெக்டர் எங்க இருக்கும்? ஏய், நான் அவனை பார்த்துட்டு.
ஏ எலிமை, நீ உன்னோட வேலையை ஆரம்பிக்கலாம்.
பண்ணிடுறேன்.
என்ன இது எப்படி சொதப்புச்சு?
ஹோ, நீ கலக்கிற எலிமை. ஹா,
ஹலோ, என் உயிரை காப்பாத்தின யானை நீ தானே? ரொம்ப நன்றி.
என்னைய மன்னிச்சிருங்க, சீக்கிரமாவே நாங்க இதை சரி பண்ணிடுவோம். ஏய், கொஞ்சம் இங்க வாங்களேன். நீங்க யானை சவாரி பண்ணிருக்கீங்களா? பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும். நான் அடிக்கடி பண்ணுவேன், உங்களுக்கு தெரியுமா?
நல்ல ஐடியா. ஆ, என்னோட பேக்கு.
நான் ஆம்புலன்ஸ் கூப்பிடவோ?
என்ன பாருங்க, என்ன பண்ணி வச்சிருக்கீங்க?
உனக்கு ஒன்று தெரியுமா? உனக்கு தேவையானது தான்ப்பா கிடைச்சிருக்கு.
என்ன இப்ப இருக்கு? இதுக்கு நீங்க அனுபவிச்சாகணும். என்ன நடக்குதுங்க? இது ஷோக்கான நேரம். எடுத்துட்டேன். எப்படி தூக்கிட்டோம்ல? நீ கண்டிப்பா மாட்டுவ.
ஏய் பாத்து.
டேய் அண்ணா, பார்த்து.
பர்ஃபெக்ட். நீங்க ஜெயிக்க முடியாது. இது ரொம்ப வெயிட்டா இருக்கு.
அதை என்கிட்ட கொடு.
அடே, நீ நல்லா சொல்றடா, ஒத்துக்கிறேன்டா, விட்டுறா.
முடிஞ்சு போச்சு. ஏ எலிமை, வந்துட்டியா?
எளிமை.
இப்போ ஒண்ணு கெட்டு போகல, இன்னும் கொஞ்ச நேரம் விளையாடு. மாட்டிக்கிட்ட. ஃபயர். அவ தந்தம் ரொம்ப வலிமையா இருக்கு. அச்சோ!
ஹே ரெக்ஸ், இது ஸ்பெஷல் VIP service உனக்காக, பாத்துக்கோ. நீ ரொம்ப சந்தோஷப்படுவேன்னு நினைக்கிறேன்.
ஸ்பா மசாஜ் எல்லாம் எனக்கு வேண்டாம்.
என்ன சொன்ன? போதும்னு சொல்றியா? சரி சரி விட்டுருப்பா. <laughs>
வணக்கம் தல. டாடா. இன்னொரு வாட்டி வேணுமா?
வேண்டாம், போதும்.